வணக்கம் அன்பு நண்பர்களே. இன்னைக்கு வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா பொங்கல் முடிஞ்சு ஊருக்கு திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. சற்று முன் வந்த வேலை வாய்ப்புகள் என்ன அப்படிங்கிறத சொல்ல போகிறோம். ஜிவிஎஸோட ஹெச்ஆரும் இன்னையிலிருந்து கால் சென்டரில் கால் அட்டன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இன்னையிலேருந்து ஜிவிஎஸ் ஆஃபீஸ் ஓப்பன் ஆகுது. இன்றைக்கே இன்டர்வியூ போகிறவங்கெல்லாம் கால் பண்ணுங்கள். நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா சில நிறுவனங்கள் இன்னையிலிருந்தே ஓப்பன் ஆயிருச்சு. திங்கட்கிழமையிலேருந்து பெரும்பாலான நிறுவனங்கள் ஓப்பன் ஆயிரும். திருப்பூர் பிரம்மாண்டமாக இயங்க துவங்கிருச்சு. வெளியூர்லேருந்து திருப்பூர் நோக்கி வர்றவங்கெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. பொங்கல் விடுமுறை முடிஞ்சுச்சு. நம்ம வேலை வாய்ப்பில் பார்ப்போம். நம்ம யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஃபினான்சியல் சம்மந்தமான விஷயங்கள் வந்துக்கிட்டு இருக்குது. பங்குச்சந்தை பற்றின செய்திகள்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு வேலை கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களோட பொருளாதாரத்தில் உங்களை அடுத்த கட்டம் கொண்டு போக நம்மளோட யூடியூப் சேனலில் வர ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உதவும். இதை பற்றி இன்னும் பல விஷயங்களை அடுத்தடுத்த வீடியோக்கள் நான் சொல்கிறேன். இப்போது வேலை வாய்ப்பை நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விஸ்தாரா கார்மெண்ட்ஸ் அக்கௌண்டன்ட் மேல் கேட்குறாங்க. 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்து 29,000 சம்பளம். இன்றைக்கி இன்டர்வியூ நடந்துட்டுருக்கு. கால் பண்ணுறவங்க இன்றைக்கே இன்டர்வியூ போகிறவங்க கால் பண்ணுங்கள். இப்போ வெளியூர்லேருந்து பார்த்துட்டு இருந்தாலும் கால் பண்ணி கம்பெனிக்கு பேசிட்டு திங்கக்கிழமை இன்டர்வியூ வர்றேன்னு சொல்லி கூட திங்கக்கிழமை இன்டர்வியூ டேட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதான் இதில் இருக்கிற ஹைலைட்டு. ஏன்னா கம்பெனி நம்பர் உங்களுக்கு இப்போவே நீங்கள் வாங்கிட்டு உங்கள் ஊர்லேருந்தே நீங்கள் பேசிட்டு இன்டர்வியூ டேட்டில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஞாயிற்றுக்கிழமை கிளம்பி வந்து திங்கக்கிழமை இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். அக்கௌண்டன்ட் மேல் 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, 29,000 சம்பளம். டேலி ERP 9ல் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்து GST TDS எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. 5 to 8 வருஷம் இருக்குதா? 29,000 சம்பளம் உறுதி, பள்ளர் ரோடு வித்யாலயத்தில். அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா லாரல் டெக்னாலஜிஸ், 22,000 சம்பளம், அக்கௌண்டன்ட் ஃபீமேல். இதுக்கு முன்னாடி சொன்னது அக்கௌண்டன்ட் மேல், இப்போ சொல்கிறது அக்கௌண்டன்ட் ஃபீமேல். 22,000 சம்பளம், 2 to 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. அவனாசி ரோடு புஷ்பா தேட்டர்கிட்ட இந்த நிறுவனம் இருக்குது. நிறைய accountant female Pushpa theatre area, PN road ஏரியாவில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே வேலைவாய்ப்பு கேட்டிருந்தீங்க, வந்தாச்சு பாருங்கள். அக்கௌண்டன்ட் ஃபீமேலுக்கு 22,000 சம்பளம். இன்னொரு நிறுவனம் பள்ளர் ரோட்டில் அக்கௌண்டன்ட் ஃபீமேல். இதில் பார்த்தீங்கன்னா அக்கௌண்டன்ட்டில் சீனியர் லெவலில் கேட்குறாங்க. இதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 6 வருஷம் கேட்குறாங்க.
6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, ஃபீமேல் தான் கேட்குறாங்க. பள்ளர் ரோடு அருள்புரம் கிட்ட எஸ்வி நிட்ஸ். அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா விஸ்தாரா கார்மெண்ட்ஸில் ப்ரொடக்ஷன் மேனேஜர், 8 to 9 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருந்தால் 39,000 சம்பளம். பள்ளர் ரோடு வித்யாலயத்துக்கிட்ட. ஒரு சில பேர் வந்து ப்ரொடக்ஷன் மேனேஜர் கேட்டகரி இல்லாமல் இன்சார்ஜ் கேட்டகரியில் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கு 8 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கலாம். நீங்களே அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் விஸ்தாரா கார்மெண்ட்ஸில் ப்ரொடக்ஷன் மேனேஜராக இண்டிவிஜுவலாக உங்களோட கேடர் அடுத்த கட்டம் போயிடும். அதான் இதில் இருக்கிற விஷயமே. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா எஸ்விஏ யான்ஸ். இங்கே அக்கௌண்டன்ட் ஃபீமேல் கேட்குறாங்க. 2 to 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஃபீமேலுக்கு 21,000 சம்பளம். பள்ளர் ரோடு வித்யாலயத்துக்கிட்ட. இப்போ அக்கௌண்டன்ட்டுக்கே பள்ளர் ரோட்டில் 2 கம்பெனி இன்டர்வியூ கால்ஸ் நம்ம கொடுத்தாச்சு. ஒன்று எஸ்வி நிட்ஸு, இன்னொன்று எஸ்விஏ யான்ஸ். இது வித்யாலயத்துக்கிட்டேயே பஸ் ஸ்டாப்லேயே இருக்குது, மெயின் ரோட்லேயே வேலை வாய்ப்பு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் பஸ் விட்டு இறங்கணுன்னு வேலை இருந்தால் சொல்லுங்கள், நிறைய கேட்டிருந்தீங்க. அக்கௌண்டன்ட் ஃபீமேல் வந்தாச்சு பாருங்க, எஸ்விஏ யான்ஸ். பஸ் ஸ்டாப் விட்டு இறங்கணுன்னா மெயின் ரோட்டில் இருக்குது இந்த வேலை வாய்ப்பு. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஜெனி அப்பேரல். சமையல் வேலைக்கு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நல்ல சம்பளத்தில் சமையல் வேலை இருந்தால் சொல்லுங்கள், வந்தாச்சு பாருங்க. ஜெனி அப்பேரல் மிக பிரம்மாண்டமான கம்பெனி. குக்கரி ஸ்டாஃபு, 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும், 19,000 சம்பளம். வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு தங்குற இடத்தோடு இந்த வேலை வாய்ப்பு இருக்குது. அவிநாசியோட அனுப்புற வளையத்தில் பாஞ்சுவாலம்பாளையம் திரும்புகிற அந்த கார்னரில் இருக்கிற மிகப்பெரிய நிறுவனம் ஜெனி அப்பேரல். அடுத்து பாருங்க மகாலட்சுமி அன்கோ. இது வேர் ஹவுஸில் ஹெல்ப்பர் ஒர்க்கு, மெட்டீரியலை பேக் பண்ணுறது, பிக் பண்ணுறது, இந்த மாதிரி 25 வயசுக்குள்ளே இருக்கிற ஹெல்ப்பர்ஸ் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். 12,000லேருந்து 16,000 சம்பளம் கொடுப்பாங்க. மகாலட்சுமி அன்கோ ப்ரொடக்ஷன் ஹெல்ப்பர்லாம் கேட்டிருக்காங்க. அடுத்து குரலகம் ரெஸ்டாரண்ட். இங்கே ஹவுஸ் கீப்பிங், லாட்ஜில் சுத்தம் பண்ணுற மாதிரியான வேலை, துடைக்கிற மாதிரியான வேலை நிறைய கேட்டிருந்தீங்க. தங்குற இடத்தோட வேலை இருக்குது. 13,000லேருந்து 17,000 சம்பளம். குரலகம் ரெஸ்டாரண்ட், அவிநாசி ரோடு, சீனிவாசா தேட்டர்கிட்ட. அடுத்து பாருங்க Sri Velavan clothing fabric incharge. இந்த நிறுவனத்தில் 34,000 ரூபாய் சம்பளத்தில் மங்கள ரோடு இடும்பாளையத்தில் வேலை வாய்ப்பு இருக்குது. ஸ்ரீ வேலவன் கிளாத்திங். இந்த மாதிரி இன்னும் நிறைய வேலை வாய்ப்புகள் வந்துக்கிட்டே இருக்குது. விஷால் லேபிள்ஸில் சென்னியப்பா, விஷால் லேபிள்ஸில் ஃப்ரெஷரு, சென்னியப்பா யான் ஸ்பின்னர்ஸில் ஃப்ரெஷர் இருக்குது, எஸ்ஆர் ட்ரேடர்ஸில் மார்க்கெட்டிங் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோக்களில் இன்னும் நிறைய வேலை வாய்ப்பு நாங்கள் சொல்கிறேன். 5 நிமிஷம் இப்போவே ஆயிடுச்சு. ஒவ்வொரு வீடியோக்களும் எக்கச்சக்கமான பேரோட வேலை வாய்ப்பை உறுதி செஞ்சிட்ருக்கு. கால் பண்ணுங்க. ஜிவிஎஸ்ல இருக்கிற ஹெச்ஆர் வந்தாச்சு. உங்களுக்கு இன்னைக்கே வேலை வாய்ப்பு உறுதி செய்யப்பட்டுரும். 2-3 நாட்களில் நீங்கள் ஜாயின் பண்ணிடலாம். பொங்கல் முடிஞ்சோன்னே உங்கள் வாழ்க்கையோட அடுத்த கட்டம் ஜிவிஎஸ்ல ரெடியாக இருக்குது. ரெண்டாவது, உங்களோட பொருளாதாரத்தை உயர்த்துறதுக்கான share market calls, share market educational videos எல்லாம் நம்ம யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்கள். உங்களோட வேலை வாய்ப்பை உறுதி செஞ்சு உங்களுக்கான முதல் வருமானத்தை ஜிவிஎஸ் 14 வருஷமாக கொடுத்துட்ருக்காங்க. இப்போ இரண்டாவது வருமானத்தையும் உங்களுக்கு பங்குச்சந்தை மூலமும் பார்ட் டைம் ஜாப் மூலமும் ஜிவிஎஸ் இனிமேல் கொடுக்க போகிறாங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.